காண வந்துள்ள உங்களை வரவேற்க வந்துள்ளேன். V B S நடைபெற தேவன் பாராட்டிய கிருபைக்காக என் தேவனை துதிக்கிறேன். V B S நடைபெற உதவிய சபை மக்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். V B Sக்கு குழந்தைகளை அனுப்பிய பெற்றோர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். சபை ஊழியர் அவர்களையும் சபை மக்களையும் மற்றும் அனைவரையும் வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
நாள் ஒன்று எங்கே வலிமை, கர்த்தரே வலிமை, என் பலனாகிய கர்த்தாவே உம்மேல் அன்பு கூறுவேன். சங்கீதம் பதினெட்டு ஒன்று. டியாலோ டியாலோ டங்குடகா டியாலோ டியாலோ டங்குடகா டியாலோ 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 டங்குடகா டியாலோ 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 டங்குடகா டியாலோ. அலங்கார வாசலில் பிச்சைக்காரன் இருந்தான். போகும் அருணிடம் பிச்சை கேட்டான். பேதுருவும் யோவானும் ஆலயம் வந்தன. பிச்சைக்காரனும் பிச்சை கேட்டான்.
அன்பு வாழ்த்துக்கள். பிள்ளைங்களுக்கு.
சிலுவையே வலிமை. சிலுவை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாய் ரட்சிக்கப்படுகிற நமக்கு அது தேவ பலனாயிருக்கிறது. ஒன்னு கொரிந்தியர் ஒன்னு பதினெட்டு.
கர்த்தரே வலிமை, கர்த்தரே வலிமை, வேண்டாமே சுய வலிமை. கர்த்தரே வலிமை, கர்த்தரே வலிமை, வேண்டாம் வேண்டாமே சுய வலிமை. சுயத்தை சாத்தான் சிம்சோன் இறைவனை இழந்தானே. சுயத்தை சாத்தான் சிம்சோன் இறைவனை இழந்தானே.
பொம்பளை பிள்ளை யாருன்னு தெரியல.
சுயபலனை நீ வெறுத்திரு, கர்த்தர் பலனை பெற்றிரு. சுயபலனை நீ வெறுத்திரு, கர்த்தர் பலனை
நேசிப்பேன், தியானிப்பேன். கர்த்தரின் வேதம் என் மன மகிழ்ச்சி. கர்த்தரின் வேதம் என் மன மகிழ்ச்சி. என் இதயத்தின் துக்கங்கள் தூரமா போச்சு. என் இதயத்தின் துக்கங்கள் தூரமா போச்சு. கர்த்தரின் வேதம் ஆவியின் பட்டயம். கர்த்தரின் வேதம் ஆவியின் பட்டயம். அது சாத்தானை ஓட ஓட துரத்தும் பட்டயம். அது சாத்தானை ஓட ஓட துரத்தும் பட்டயம். தினமும் திருமறை.
பாட்டா வசனமா?
கேப்டன் ஆகுவாயோ, லயன் டேட்ஸ் சாப்பிட்டா சிங்கம் போலதான் ஸ்ட்ரென்த் உனக்கு வருமோ? பூஸ்ட் சாப்பிட்டா கிரிக்கெட் டீம்ல கேப்டன் ஆகுவாயோ? லயன் டேட்ஸ் சாப்பிட்டா சிங்கம் போலதான் ஸ்ட்ரென்த் உனக்கு வருமோ? பூஸ்டரமேசு உனக்குள் இருந்தால் அதுவே பலனாகும். நீ கேப்டனும் ஆகலாம். கர்த்தரை துதித்தே நீயும் வாழ்ந்தால் வல்லவன் ஆகலாம், வல்லவன் ஆகலாம் நீயும்.
உற்சாகப்படுத்துங்கள். முன்பாக பாடல் பாடிய பிள்ளைகளுக்கு வாழ்த்துக்கள்.
ஓடுவேன், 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 நான் சோர்ந்து போக மாட்டேன். நடப்பேன், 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 நான் மயங்கி விழுந்திட மாட்டேன். What is the matter? What is the matter? நான் சொல்வது பெரிய சாட்டா.
ஆ, அழகாக நடனம் ஆடிய உங்களுக்கு அன்பு வாழ்த்துக்கள். அடுத்ததாக நான்காம் நாள் வசனம் கூற ஸ்வீட்டி.
சிலுவையே வலிமை, இயேசுவின் சிலுவையே வலிமை, சிலுவையே வலிமை, இயேசுவின் சிலுவையே வலிமை. அதை இயேசு சுமந்தார், தன் தோளில் சுமந்தார், என்னை மீட்டு ரட்சிக்க தன் பாவம் சுமந்தார்.
கர்த்தரை ஜனன் கொடுப்பார். கர்த்தர் தமது ஜனத்தை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தமது ஜனத்துக்கு பலன் கொடுப்பார். கர்த்தர் தமது ஜனத்தை ஆசீர்வதிப்பார். கர்த்தரே வலிமை, சிலுவை செய்தி வலிமை, சுகமாய் வாழ வலிமை, வார்த்தையிலே வலிமை. கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார். கர்த்தர் தமது ஜனத்தை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார். கர்த்தர் தமது ஜனத்தை ஆசீர்வதிப்பார். என்ன செய்தால் வலிமை?
சூப்பர் சூப்பரான ட்ரெஸ், அக்கா தச்ச அழகான ட்ரெஸ், எல்லாருக்கும் கொடுத்தாங்கன்னா சந்தோஷமா வாழ்ந்தாங்க. அக்கா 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 அக்கா.
லா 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 லா. கிறிஸ்துவே என் வலிமை என்றுமே, நான் யாருக்கும் அஞ்ச மாட்டேனே. சிலுவையை சுமந்து கொண்டு முன்னே செல்லுவேன், அவர் தருவார் எனக்கு வலிமையே. கிறிஸ்துவே என்
வலிமை உதவி செய்வதே வலிமை. ஒருவன் உதவி செய்தால் தேவன் தந்தருளும் பலத்தின்படியே செய்யக்கடவன். எல்லா எல்லாவற்றிலேயும்
நீங்க இப்படி கைதட்டி உற்சாகப்படுத்தினா அவன் வந்ததே மறந்துடுவான்.
எல்லாவற்றிலேயும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவன் மகிமைப்படும்படி செய்வீர்களாக. ஒன்று பேதுரு நாலு பதினொன்று.
ஆ, இப்ப கைதட்டுங்க. Super.
Clap your hands. Shake, shake, shake your hands. Clap, clap, clap your hands. Come on, dear little boy, let us all praise our God. He is my strength and my shield.
பிள்ளைங்க எல்லாம் ட்ரெயின்ல போயிட்டு வந்தாங்க.
பரிசுத்த ஆவி உங்களிடம் வரும்போது நீங்கள் பெலனடைந்து பூமியின் கடைசி பரியந்தமும்.
வழியும் சத்தியம் ஜீவனுமாய் இருக்கிறேன். என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவிடத்தில் வரான். அப்போஸ்தலர் யோவான் பதினாறாம் அதிகாரம் ஆறாம் வசனம்.
சரி சரி, இவ்வளோ பொருள்லாம் இருக்கு. இவ்வளோ பொருள்லாம் ஈவினிங் குள்ள விற்றா நம்மளுக்கு தேவையான பணம்லாம் கிடைச்சிரும். சரி, எப்போ
என்ன டெய்லி எவனாட்டும் ஒருத்தன் வருவான், இன்னைக்கு ஒரு பையில கண்ணுல கூட காணோம்.
ஆமாண்டா, யாரையும் காணோம்.
பொறுமையா இருங்கடா, எவனாவது ஒருத்தன் வராமையா போவான்.
வரலன்னா என்ன செய்ய? ஆமா, பொறுமையா இருப்போம், பொறுமையா இருப்போம், சும்மா இருப்போம். நம்மளுக்குன்னு ஒருத்தன் இன்னைக்கு சிக்காமையா வருவான். ஆமா.
அப்பா, ரொம்ப டயர்டா இருக்கு. உட்காந்தாலும் டைம் வேஸ்ட் ஆயிடும். சரி, பொறுமையா நடப்போம்.
ஏய் மச்சான், அங்க பாரு, அங்க ஒருத்தன் வரான்.
அந்த மாதிரி வேண்டாம் வேண்டாம்ல.
ஆ அதான் சரி.
ஆ, கைய பாருங்க, ஒரு மூட்டை இருக்கு. ஏய், ஒருவேளை அது பண மூட்டையா கூட இருக்கலாம்.
ஆமாடா, எங்க போயிட ஒளிவோண்ட மொத.
வாங்க, ஒளிஞ்சுக்குவோம். அங்க ஒரு பெரிய மலை இருக்கு பாரு, அங்க போய் பின்னாடி போய் ஒளிவோம்.
நான் முதல்ல போறேன், நீங்க நாலு பேரும் என் பின்னாடி வாங்க.
ஏய், யார் நீங்க? என்ன அடிக்கிறீங்க? அப்பா, அம்மா, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க. ஐயோ அப்பா, காப்பாத்துங்க. ஆ
நீ பெரிய பணம் கிடைச்சு.
அப்பா, டேய் என் பணம்டா. டேய் ஐயா. அப்பா, ஆ முடியலையே, யாராச்சும் காப்பாத்துங்க. அப்பா, முடியலையே.
வேகமா போவோம், நம்மளுக்கு தான் நேரம் ஆயிட்டாச்சு, போவோம் வேகமா.
ஆ
என்ன ஏதோ முனங்கல் சத்தம் கேட்டுச்சு.
ஐயா வந்து காப்பாத்துங்கய்யா.
ஐயோ, அங்க யாரும் அடிபட்டு கிடக்காங்க, என்னன்னு போய் பார்ப்போம்.
ஐயா வந்து காப்பாத்துங்கய்யா.
இவனை காப்பாற்ற நம்மளுக்கு நேரம் இல்லை. இவனை தூக்கினா நமக்கு ட்ரெஸ்ல ரத்தமாகும்.
ஐயா காப்பாத்துங்கய்யா, ப்ளீஸ் ஐயா, முடியலையா.
சரி, நம்ம ஆராதனை நடத்த போவோம், வேகமா போவோம்.
ஐயா ஐயா
சூரியன் வரா பாரு, தூக்கி விட.
ஐயா முடியலையே. ஐயா வந்து காப்பாத்துங்கய்யா.
யார்ப்பா நீ?
ஐயா காப்பாத்துங்கய்யா, முடியலையா. ஆ வலிக்குது ஐயா. ஐயா ஐயா காப்பாத்துங்கய்யா.
எனக்கு வேலை இருக்கு, நான் போறேன்.
காட்சி
சிங்கம் களை இறங்கிடுச்சு.
ஐயா ஐயா வந்து காப்பாத்துங்க.
இங்க பாருங்க, போயிருக்காங்க. முதல்ல கிட்ட போய் என்னன்னு விசாரிப்போம்.
ஐயா காப்பாத்துங்க ஐயா.
தம்பி, உன்னை யார் அடிச்சு போட்டு போனா? உனக்கு என்னாச்சு?
ஐயா நான் வழிபோக்கர் ஐயா. என் ப- நான் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தேன் ஐயா. வியாபாரம் பண்ணும்போது திருடர்கள் வந்து என்னை அடிச்சு என் பணத்தெல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க ஐயா. வலிக்குது ஐயா ரொம்ப.
சரி, அதெல்லாம் விடு.
ஐயா. ஆ, வலிக்குதுய்யா. ஐயா, வலிக்குதுய்யா ரொம்ப.
டாக்டர் ஜெபஸ்.
சரி வா, உன்னை கழுது மேல ஏத்தி அங்க ஒரு சத்திரம் இருக்கு, அங்க கொண்டு போய் விடுறேன்.
சரி ஐயா.
ஒரு உருவமான மாதிரி போறான். தூக்கு. பணம் வேண்டாமா?
ஓட்டுக்கு கொடுக்குற காசு.
நோக்கி வழிபோக்கனும் சமாரியனும் வருகிறார்கள்.
எனக்கு ஒண்ணும் வேண்டாம், இவருக்கு தான் இங்க ஒரு இடம் வேணும்.
இவருக்கு என்னாச்சு?
யாரோ அடிச்சு போட்டு போயிட்டாங்க. இவரை உங்க சத்திரத்துல வச்சு பத்திரமா பாத்துக்கோங்க.
சத்திரத்துல வச்சு பத்திரமா
அவ்வளவு காசையும் நான் தந்துடுறேன்.
சரி, பாத்துக்கிறேன்.
Thanks ஐயா.
பணம் மட்டும் எங்க?
இதை பார்த்து கொண்டிருக்கிற சபை மக்கள், இதில் யார் நல்ல சமாரியன்? தன்னுடைய வேலையே முக்கியம் என்று மற்றவர்களுக்கு உதவி செய்யாமல் போனவரா, அல்லது தேவனுடைய பணியை செய்த போதிலும் மற்றவர்களுக்கு உதவி செய்யாமல் போன ஆசாரியனா? நல்ல சமாரியன் இல்லை என்றால் தன்னுடைய பணத்தை அளித்து தன்னுடைய காயங்களை மாற்றிய மனிதன் நல்ல சமாரியனா? நாம் எந்த நிலையில் இருக்கிறோம்? சிந்திப்போம். நாமும் கூட ஒரு நல்ல சமாரியனாக இருக்க.
ஜெபஸ்.
லேட் ஆயிட்டு, ஆனாலும் பொறுமையா இருந்து காத்து இவ்வளோ நேரத்துக்காக நன்றி. வந்த சபை மக்களுக்கு நன்றி. இவ்வளவு நேரம் ஒருவேளை பிள்ளைங்க நடிச்சு எல்லாத்தையும் பார்த்தீங்க, அனுப்புனீங்க. ஆஹ் ஒருவேளை டூருக்கு எங்க கூட நம்பி அனுப்புனீங்க இல்லை? நாங்கள் லேட் ஆயிட்டு, மார்னிங்கும் லேட் ஆயிட்டு, நைட்டு ரொம்ப லேட்டு. மற்றவங்கன்னா ஒருவேளை ஏதாவது கேட்கலாம், பிள்ளைய கூப்பிட்டு போயிட்டு இவ்வளோ லேட்டா அப்படின்னு. ஆனால் யாருமே வந்து கேட்கல. ஜேசன், ஆதி நாராயண், நாராயணி,
ஏ நாராயணா, ஏ நாராயணா,
முத்துமாரி, இதலியா, இதலியா, செப்பனாசியோ. அடுத்தது இன்டர், டார்லிங், ஜெயஸ்ரீ, ஜோஸ், ஜோஸ்.